7ஆம் படை வீடு என்று கொண்டாடுகிற அளவுக்கு மிகவும் உயர்வானது எது என்று சொன்னால் நம்முடைய மருதமலை.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
முருகப்பெருமான் மருதமலையின் மீது சுயம்பு மூர்த்தியாக வீற்றிருக்கிறார். தன்னுடைய பெயரிலும் தன்னுடைய உடலிலும் மனதிலும் பாம்பை சுமந்தவர் பாம்பாட்டி சித்தர். பாம்பாட்டி சித்தர் என்பவர் மிகப்பெரிய ஒரு பல அற்புதங்களை நிகழ்த்தியவர் என்று சொல்லலாம். பாம்போடு இந்த சித்தர்களுக்கு ஒரு பெரிய தொடர்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வத்தை வணங்குகிறவர்களாக இருந்தால் அவர்கள் கருப்பிலே அருணாக்கயிறு கட்டுவார்கள். வைணவத்தை வணங்குகிறவர்களாக, பெருமாளை வணங்குகிறவராக இருந்தால் அவர் சிகப்பிலே அருணாக்கயிறு கட்டுவார்கள். அந்த விஷம் எந்தெந்த பாம்புல விஷம் இருக்கும், அந்த விஷம் எப்படி இருக்கும், அந்த விஷத்தை வைத்து எந்த நோயை குணப்படுத்தலாம், பல விஷமுள்ள பாம்புகளை பிடித்து வர சொல்லியிருக்கிறார்கள், பாம்பிடமிருந்து விஷத்தை கொண்டு வர சொல்லியிருக்கிறார்கள். அப்படி பாம்போடு தொடர்புடையவர் தான் பாம்பாட்டி சித்தர். பாம்பு அடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த பாம்பு தான் நம்ம அடிக்கிறோமா, அதுக்குள்ள சித்தர் இருக்காரான்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை சித்தர் இருக்கிற பாம்பை நம்ம அடிச்சுட்டா சித்தருடைய சாபத்துக்கு நம்ம ஆளாவோம். அதனால தான் அதுக்கு மட்டும் நாகத்துக்கு மட்டும் என்ன பண்ணாங்கனாக்கா நாகதோஷம் என்று வைத்தார்கள். நம்ம ஊரில் பாருங்க, புத்தை சுற்றி நிறைய பேர் வணங்குவாங்க, வழிபாடு பண்ணுவாங்க, சுற்றி வருவாங்க, பல நல்லது உங்களுக்கு நடக்கும். என்ன காரணம்னா, ஒருவேளை அந்த பாம்புக்குள்ள சித்தர் இருந்தால் சித்தரை இவர்கள் வணங்குவதன் மூலமாக பல இது இவங்களுக்கு சித்திக்கும். ஆனால் பாம்பு புத்துக்கு பால் ஊற்றுவாங்க. ஏன்னா பாம்பு பாலை சாப்பிடாது, பாம்பு முட்டையை சாப்பிடாது. அது ஏன் பாம்பு புத்துல பால் ஊற்றுனாங்க தெரியுங்களா?
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் 18 முதல்.
Step into the world of redefined elegance with Vivo V40e. Buy now.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சித்தர்களின் தலைவர் முருகப்பெருமான், சித்தர்களின் சித்தர் சிவபெருமான். அந்த வகையில் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கிற திருத்தலம் மருதமலை. முருகப்பெருமான் மருதமலையின் மீது சுயம்பு மூர்த்தியாக வீற்றிருக்கிறார். சுப்பிரமணியர் மட்டுமல்ல, வள்ளி தேவானையோடு சுயம்புவாக வீற்றிருக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க ஒரு தலம் மருதமலை. 6 படை வீடு முருகருக்கு இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். 7ஆம் படை வீடு என்று கொண்டாடுகிற அளவுக்கு மிகவும் உயர்வானது எது என்று சொன்னால் நம்முடைய மருதமலை. மருதமலையில் அங்கே பாம்பாட்டி சித்தருக்கான ஒரு குகை இருப்பதை நாம் அறிவோம். பாம்பாட்டி சித்தர் தன்னுடைய பெயரிலும் தன்னுடைய உடலிலும் மனதிலும் பாம்பை சுமந்தவர் பாம்பாட்டி சித்தர். அவருடைய பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடு பாம்பே விளையாடு பாம்பே என்று பாம்பை பற்றியே இருக்கும்.
சித்தருடைய வாழ்க்கை அப்படித்தான். நம்முடைய வாழ்க்கை என்பது விரிந்து கொண்டே போகிற வாழ்க்கை. நம் பெயருக்கு முன்னால் சில அடைமொழிகள், பெயருக்கு பின்னால் நாம் பெற்ற பட்டங்கள், படிப்புகள் எல்லாம் போட்டு நீண்டு கொண்டே போவது மனித வாழ்க்கை, அதிலும் இல்லற வாழ்க்கை. ஆனால் அவர்கள் சித்தர்களுடைய வாழ்க்கை எப்படின்னா, அவங்க பெயர் கூட வெளியில் தெரியாது. அவர்கள் எழுதிய பாடல்களை வைத்துத்தான் அவருடைய பெயரை நாம குறிப்பிட்டு சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்படி பாம்பாட்டி சித்தர் என்பவர் மிகப்பெரிய ஒரு பல அற்புதங்களை நிகழ்த்தியவர் என்று சொல்லலாம். முருகப்பெருமானும் பாம்பை வைத்திருக்கிறார், சிவபெருமானும் பாம்பை தலையில் வைத்திருக்கிறார். அப்படி பாம்போடு இந்த சித்தர்களுக்கு ஒரு பெரிய தொடர்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்? உணவை உற்பத்தி செய்த காலம் அல்ல, உணவை தேடி போன காலம். வேளாண்மை சமூகத்துக்கு முன்பு நாமெல்லாம் வேட்டைக்கார சமூகமாக இருந்தப்ப பாம்புகள் அடிக்கடி அவர்களை தீண்டுகிற ஒரு சூழல் இருந்தது. எல்லா இடங்களையும் பாம்புகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் பாருங்க, அரைஞான் கயிறு கட்டுகிற பழக்கமே நமக்கு வந்துச்சு. அருணா கயிறும்பாங்க, அரைஞான் கயிறு. அரை என்றால் பாதி, இடுப்பிலே உடம்பிலே பாதியிலே கட்டக்கூடிய கயிறு. ஞான் என்றால் வளைந்து இருக்கும் என்ற அர்த்தம், வளைவு என்ற அர்த்தம். அருணா கயிறு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நிறத்தில் கட்டுவாங்க, ஒன்று கருப்பு நிறம், ஒன்று சிகப்பு நிறம். குலதெய்வத்தை வணங்குகிறவர்களாக இருந்தால் அவர்கள் கருப்பிலே அருணாக்கயிறு கட்டுவார்கள். அதாவது வைணவத்தை வணங்குகிறவர்களாக, பெருமாளை வணங்குகிறவராக இருந்தால் அவர் சிகப்பிலே அருணாக்கயிறு கட்டுவார்கள். அப்படி பாம்பிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக தான் அருணாக்கயிறை கட்டினாங்க. ஏன்னா அதுதான் முதல் உதவி. பாம்பு கடிச்சிச்சுன்னா முதல்ல ஒரு கயிறை எடுத்து எங்கே கடிச்சதோ அந்த இடத்துல வந்து இறுக்கி கட்டிடுவாங்க. அப்படித்தான் நம்ம அருணாக்கயிறு நமக்கு பயன்பாட்டுக்கு வந்தது. அப்படி சித்தர்கள் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்போடு தொடர்புடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். பாம்பு பிடிக்கிறவர்களோடு அவர்களுக்கு பெரிய தொடர்பு இருந்திருக்கு. அவர்கள் மூலமாக பாம்பை பற்றி பல செய்திகளை அவர்கள் தெரிந்து வைத்திருந்திருக்கிறார்கள். ஏன்னா பாம்பை வெற்றி கொள்வதுதான் அவங்களுக்கு முதல் வேலையாகவே அன்னைக்கு இருந்திருக்கு. காட்டில் வாழுகிற போது, மலைகளில் வாழுகிற போது அந்த விஷம், எந்தெந்த பாம்புல விஷம் இருக்கும், அந்த விஷம் எப்படி இருக்கும், அந்த விஷத்தை வைத்து எந்த நோயை குணப்படுத்தலாம், பல விஷமுள்ள பாம்புகளை பிடித்து வர சொல்லி இருக்கிறார்கள். பாம்பிடமிருந்து விஷத்தை கொண்டு வர சொல்லியிருக்கிறார்கள். அப்படி பாம்போடு தொடர்புடையவர் தான் வந்து பாம்பாட்டி சித்தர். அந்த மாதிரி அவர் என்ன பண்றாரு, அந்த பாம்பை தேடி போகிறார். அப்போ அவருக்கு வந்து ஒரு செய்தி சொல்லப்படுது. என்னன்னா, நாகலிங்க மரத்திற்கு அடியிலே ஒரு பாம்பு இருக்கிறது. அது மாணிக்கத்தை சிறிது வைத்திருக்கக்கூடிய பாம்பு, வெளிச்சம் அதிலே தென்படும். அந்த பாம்பை பிடிச்சிட்டு வந்தா எவ்வளவு வேணா விலை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்காக அந்த அரிய வகையான பாம்பை தேடி அவர் போகிறார். அப்படி போகிற போது நீண்ட குளிர், கடினமான ஒரு பனி இருக்கக்கூடிய அந்த காட்டிலே, அந்த மலையிலே வீற்றிருந்து அந்த நாகலிங்க பூவையை இமை கொட்டாமல் பார்த்து கொண்டே இருக்கிறார், நாகலிங்க மரத்தை. ஏன்னா மனித நடமாட்டம் இருக்கிறது என்று தெரிஞ்சாலே அந்த பாம்பு அந்த பக்கம் வராது.
அப்படி காத்திருந்து காத்திருந்து கடைசியில் ஒரு வழியாக அந்த நாகலிங்க மரத்துக்கு கீழே அந்த சிறு மாணிக்கத்தை வெளியிடக்கூடிய அந்த அரிய வகையான பாம்பை அவர் பார்த்துட்டார். பார்த்த உடனே தன்னிடம் இருந்த அந்த சாக்கு பையை வைத்துக்கொண்டு சணல்களெல்லாம் வைத்துக்கொண்டு அதை பிடிப்பதற்காக போகிற போது மிகப்பெரிய பிரகாசமான ஒரு ஒளி அங்கே தென்படுகிறது. அங்கே ஒரு சித்தர் இருக்கிறார். அவர்தான் சட்டை முனி என்பவர். அவர் சொல்லுகிறார், எதற்காக வந்தாய் என்று கேட்கிற போது இந்த அரிய வகையான பாம்பை பிடிப்பதற்காக நான் வந்தேன் என்று பாம்பாட்டி சித்தர் சொல்கிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், இந்த பாம்பை விட விலை உயர்ந்த பாம்பு உனக்குள்ளே இருக்கிறது, ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்கிறது. அந்த பாம்பைத்தான் குண்டலினி சக்தி என்று சொல்லுவார்கள். இரண்டு பாம்புகள் ஒன்றை ஒன்று பின்னி இருப்பதை போல இருக்கும். நம்ம ஊரில் குழந்தை பிறந்தோடனே பார்த்தீங்கன்னா அதனுடைய உச்சிக்குழி துடிச்சுக்கிட்டே இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே பொடி கூட சிலது வைப்பாங்க. ஏன்னா பிரபஞ்சத்தோடு நேரடி தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய இடம் அந்த இடம். அந்த மாதிரி குண்டலினி சக்தியை கீழே இருந்து மூலாதாரத்திலிருந்து அந்த சக்கரங்கள் வழியாக மேலே எழுப்புகிற போது நம்முடைய நிலை வந்து உயர்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் உனக்குள்ளே இருக்கிறது, ஒரு பாம்பு உனக்குள்ளே இருக்கிறதே, அதை விட்டுவிட்டு நீ ஏன் இந்த பாம்பை பிடிக்க வருகிறாய் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை அன்றைக்கு அவர் உதிர்த்தார். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல பாம்புக்கும் பாம்புகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா துறவிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு உண்டு. என்னென்னா, துறவிகள் தங்களுக்கென்று ஒரு வீடு வைத்து கொண்டிருக்க மாட்டார்கள். சொந்தமாக அவர்களுக்கு இடமோ நிலமோ வாழ்வதற்கான எதுவுமே இருக்காது. அதே மாதிரி பாம்புகளும் பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு கூடோ தனக்குன்னு ஒரு பொந்தோ அது வந்து வைத்துக்கொள்ளவே செய்யாது. எறும்பு புத்துக்குள்ளே போய் இருக்கும், இல்லை கரையாம்புத்துக்குள்ளே போய் இருக்கும். தனக்குன்னு சொந்தமாக ஒரு வீடை அது ஏற்படுத்தி வைத்திருக்காது. அதே மாதிரி ஏன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விலங்கை நம்ம அடித்தாலும் தோஷம்னு சொல்கிறது இல்லை, ஆனால் பாம்பு அடித்தா மட்டும் நாகதோஷம்னு ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, பல சித்தர்கள் பாம்பினுடைய உடலுக்குள்ளே கூடுவிட்டு கூடு பாய்ந்து அவர்கள் இருப்பது உண்டு. என்ன காரணம் தெரியுமா? மனித உடலில் இருந்தால் அவங்களுக்கு பசி எடுக்கும், பல தொந்தரவுகள் இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா பாம்பு உடம்புக்குள்ளே போயிடுவாங்க. சில பாம்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலியை சாப்பிட்டுச்சு அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் அதுக்கு உணவே தேவைப்படாது. சில மலைப்பாம்புகள் சில விலங்குகளை முழுங்கிடுச்சு அப்படின்னா ஒரு ஆண்டு வரைக்கும் கூட அது அசைவற்று அப்படியே இருக்கும். அப்படிப்பட்ட பாம்புகளுடைய உடம்புக்குள்ளே அவங்க கூடு விட்டு கூடு பாயிற மூலமாக சித்தர்கள் போயிடுறதுனால அந்த சாப்பாடுங்கிற அந்த பிரச்சனை அவங்களுக்கு இருக்கிறது இல்லை. அதனால தான் இந்த ஸ்தூல உடலை விட்டுட்டு சூட்சம உடம்பின் மூலமாக அவர்கள் பாம்புக்குள்ளே போகிறாங்க. பாம்பு அடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த பாம்பு தான் நம்ம அடிக்கிறோமா, அதுக்குள்ளே சித்தர் இருக்காரான்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை சித்தர் இருக்கிற பாம்பை நம்ம அடிச்சுட்டா சித்தருடைய சாபத்துக்கு நம்ம ஆளாவோம். அதனால தான் அதுக்கு மட்டும் நாகத்துக்கு மட்டும் என்ன பண்ணாங்கனாக்கா நாகதோஷம் என்று வைத்தார்கள். நம்ம ஊரில் பாருங்கள், புத்தை சுற்றி நிறைய பேர் வணங்குவாங்க, வழிபாடு பண்ணுவாங்க, சுற்றி வருவாங்க, பல நல்லது உங்களுக்கு நடக்கும். என்ன காரணம்னா, ஒருவேளை அந்த பாம்புக்குள்ள சித்தர் இருந்தால் சித்தரை இவர்கள் வணங்குவதன் மூலமாக பல இது இவங்களுக்கு சித்திக்கும். ஆனால் பாம்பு புத்துக்கு பால் ஊற்றுவாங்க. ஏன்னா பாம்பு வந்து பாலை சாப்பிடாது, பாம்பு முட்டையை சாப்பிடாது. அது ஏன் பாம்பு புத்துல பால் ஊற்றுனாங்க தெரியுங்களா? அதாவது அந்த பெண் பாம்பு என்ன செய்யும், இணை சேர்கிற காலத்தில் காற்றுல ஒரு விதமான ஒரு திரவத்தை சுரக்கும்.
அது சுரந்த உடனே இணை சேர்வதற்காக ஆண் பாம்பு எங்கிருந்தாலும் அந்த பெண் பாம்பை தேடி வரும். அப்படி ஒரு பாம்பு வந்தால் இணை சேரும், ரெண்டு பாம்பு வந்தால் என்ன ஆகும்னா ரெண்டு ஆண் பாம்பும் அதுகளுக்குள்ள சண்டை போட்டுக்கும், பின்னி பிணைந்திருக்கும். அதைத்தான் குண்டலினி யோகத்தில் நமக்கு சொல்கிற ரெண்டு பாம்பு பின்னிய நிலையத்தான் அவங்க சொல்கிறாங்க. அதனால தமிழில் என்ன வார்த்தை உண்டு அப்படின்னா அரவணைப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை. அரவம் என்று சொன்னால் பாம்பு. பாம்பு எப்படி ஒன்றை ஒன்று அரவணைத்துக் கொள்கிறதோ சண்டை போடுகிறதோ அந்த ரெண்டு ஆண் பாம்பு சண்டை போடும். அதில் எது வெற்றி பெறுகிறதோ அந்த பாம்பு பெண் பாம்போடு இணை சேரும். அப்படி இணை சேருவதை தடுப்பதற்காக பாம்புகள் இனத்தை கட்டுப்படுத்துவதற்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பாம்பு புத்துக்கு பால் ஊத்துறது. பால் ஊற்றும் போது என்ன ஆகும்னா அந்த பாலினுடைய வாசம் வெளியில் வரும், முட்டையினுடைய வாசம் வெளியில் வரும். அதனால் அந்த பாம்பினுடைய வாசம் மட்டுப்படுத்தப்படும், கட்டுப்படுத்தப்படும். அதனால் அதனுடைய இனம் வந்து கண்ட்ரோலில் வரும். அப்படி பாம்புகளோடு வாழ்ந்தவர்கள், பாம்புகளோடு பழகியவர்கள் சித்தர்கள். அதனால தான் ஒரு சித்தருக்கு பாம்பாட்டி சித்தர்னே பெயர் இருக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு பாம்புகளை பற்றிய ஒரு அறிவு அவருக்கு இருந்திருக்குன்னு பாருங்க. அதனால தான் அவருடைய குகை எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் நம்முடைய மருதமலையிலே பாம்பாட்டி சித்தருடைய குகை இருக்கிறது. பாம்பினுடைய பல தன்மைகளை அவர் விளக்கி இருக்கிறார். பாம்பை பிடிக்க வேண்டும் என்ற ஒரு பேராசையிலே தான் அந்த நாகலிங்க மரத்துக்கு கீழே போனவர் நம்முடைய பாம்பாட்டி சித்தர். ஆனால் அங்கே இருந்த அசிரீதியின் மூலமாக அவர் என்ன உணர்ந்தார் என்றால், வெளியிலே உள்ள பாம்புகளை பிடிப்பதை காட்டிலும் நம்முடைய உள்ளத்துக்குள்ளே இருக்கிற, உடலிலே இருக்கிற அந்த பாம்பை பிடிக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய தெளிவு அவருக்கு ஏற்பட்டது. அதன் பிறகுதான் அந்த ஞானத்தினால் அவர் பாம்பாட்டியாக இருந்தவர், பாம்பை பிடிக்கிறவராக இருந்தவர் பாம்பாட்டி சித்தர் என்ற நிலைக்கு அவர் உயர்கிறார். 130 பாடல்களை அவர் எழுதியிருக்கிறார் பாம்பாட்டி சித்தர். அந்த ஒவ்வொரு பாடல்களும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த மருதமலையினுடைய தன்மை, அது மட்டுமல்ல சதுரகிரி மலை, கொல்லிமலை என்று அவர்கள் போன பல மலைகள், முருகப்பெருமானும் வீற்றிருக்கக்கூடிய குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்வதைப் போல அந்த மலையின் மீது முருகப்பெருமான் வீற்றிருக்கிற போது அங்கே ஏற்பட்ட திருக்காட்சிகளை, திரு அவதாரங்களை எல்லாம் அவர் சூட்சகமாக எழுதியிருக்கிறார். அதாவது சித்தர்களுடைய இலக்கியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு அர்த்தம் கிடைக்கும். அதில் ஆழ்ந்து பார்க்கிற போது அவர்கள் சொன்ன அர்த்தம் என்பது நமக்கு தெரியும். சித்தர்கள் இலக்கியங்களுக்காகவே இன்றைக்கு சீனர்கள் தமிழ் மொழியை படித்து கொண்டே இருக்கிறார்கள், தெரியுங்களா? மேலே எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, தமிழை படிக்க வேண்டும் என்று சீன தேசம் இன்றைக்கு தமிழை ஒரு மிகச்சிறந்த மொழியாக அங்கே பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் என்ன காரணம் என்றால், தமிழிலே உள்ள இலக்கியங்களிலே உள்ள அந்த ரகசியங்கள், அந்த செழுமைகள், அதற்கெல்லாம் எது காரணம் என்று பார்த்தால் சித்தர் இலக்கியங்கள். ஏனென்றால் சீன தேசம் நம்முடைய தமிழகத்தில் இருக்கிற பல சித்தர்களை கொண்டாடுகிற தேசமாக இன்றைக்கும் இருக்கிறது. அந்த தமிழ் இலக்கியத்திலே, அந்த இலக்கணத்திலே இருக்கக்கூடிய அந்த ரகசியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் சீனாவிலே இன்றைக்கு பல பேரும் தமிழை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒருவர் யார் என்று சொன்னால் நம்முடைய பாம்பாட்டி சித்தர் என்று சொல்லலாம். அவருடைய பாடல்களிலே இருக்கக்கூடிய அதிநுட்பமான ரகசியங்கள் எல்லாம் இன்றைக்கு தெரிந்தால் பல விதமான நன்மைகள் மனித குலத்துக்கு ஏற்படும் என்பதற்காகத்தான் அந்த பாடல்கள் எல்லாம் இன்றைக்கு சீனர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள்.
பழனிமலையைப் போல மிகவும் விசேஷமான ஒரு மலை எது என்று சொன்னால் நம்முடைய மருதமலை என்று சொல்லலாம். மருதமலையில் இருக்கக்கூடிய அந்த பாம்பாட்டி சித்தருடைய அந்த குகை என்பது அவர் வாழ்ந்ததற்கான ஒரு அடையாளமாக அங்கே பார்க்கப்படுகிறது. அவர் ஜீவ சமாதி இருக்கிற இடங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சக்தி மிக்க ஆற்றல் மிக்க இடங்களாக இருக்கும் என்பது நாம் அறிந்த ஒன்று. அந்த வகையில் சித்தர்களின் தலைவன் முருகப்பெருமான், சித்தர்களின் சித்தன் சிவபெருமான்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் 18 முதல்.
Step into the world of redefined elegance with Vivo V40e. Buy now.